السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين، أما بعد. وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா எனும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வக்ஃபு திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டு அதற்கு பிறகு நாடெங்கிலும் தொடர்படியாக பலவிதமான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையிலே உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு விசாரணையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மேற்கு வங்கத்திலே நடந்த ஜனநாயக ரீதியிலான போராட்டத்திலே வன்முறை வெடித்திருக்கிறது. நம்முடைய முஸ்லிம்களை சார்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் சிலர் துப்பாக்கிச் சூட்டில் பலியாகி இருக்கிறார்கள்.
அதே போன்று அஸ்ஸாமிலும் வன்முறை வெடித்திருக்கிறது. ஏற்கனவே முஸ்லிம் பர்சனல் லா போர்டு மக்களை அறிவுறுத்தி இருந்தது, எங்கே சூழ்நிலை பொருத்தமாக இல்லையோ அங்கே ஊர்வலங்கள் தேவையில்லை என்றும், எங்கே சூழ்நிலைகள் பொருத்தமாக அமைதியாக இருக்கிறதோ ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை மட்டுமே கையில் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருந்தது. நம்முடைய மக்கள் அப்படி செய்தாலும் கூட சிலர் வன்முறையை, கலவரத்தை தூண்டுவதற்கென்றே இருக்கிறார்கள். மேற்கு வங்க மாநிலத்தினுடைய முதல்வர் கூட கருத்து தெரிவித்திருக்கிறார், இந்த வன்முறைக்கு, இந்த கலவரத்திற்கு காரணம் வெளியிலிருந்து வந்தவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் வேண்டுமென்றே கலவரத்தை தூண்டி இருக்கிறார்கள் என்று. இப்படிப்பட்ட சூழலில் நாம் ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். அதுவும் குறிப்பாக பெரும்பான்மை சமுதாயத்தவர்களுக்கு விளக்கி வைக்க வேண்டும் நம்முடைய நிலைப்பாட்டை. நாம் யாரின் மீதும் எதிர்ப்பு கொண்டவர்கள் அல்ல. நமக்கு மத்தியிலான இந்த பிரச்சனை இது அரசாங்கத்திற்கும் நமக்கும் மத்தியிலானது தவிர இந்து முஸ்லிம் பிரச்சனை கிடையாது என்பதை தெளிவாக அறிவுறுத்தியாக வேண்டும். ஏனென்று சொன்னால் சிலர் இதற்கென்றே திட்டமிட்டு சதி செய்கிறார்கள். ஏப்ரல் ஐந்தாம் தேதி எக்கனாமிக் டைம்ஸ் என்ற பத்திரிகையிலே ஒரு செய்தி வருகிறது. மகாராஷ்டிராவை சார்ந்த சிவசேனா தலைவர் சஞ்சய் நிரூபம் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். சட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டது, வக்ஃப் திருத்த சட்டம் மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டது, இனிமேல் அதை எதிர்த்து யாரும் போராடக்கூடாது. அப்படி யாராவது ஷாஹின் பாக்கை உருவாக்குவார்களேயானால் அவர்கள் ஜாலியன் வாலாபாக்கை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று எச்சரித்திருந்தார். அவர் பேசிய அந்த வீடியோ சமூக வலைதள வலைதளங்களிலே பரவலாக வைரலாகி இருந்தது. இது ஒரு சாதாரணமான ஒரு கருத்தல்ல. ஜாலியன் வாலாபாக்குடைய வரலாற்றை அறிந்தவர்கள் அது எவ்வளவு விஷம் தோய்ந்த வார்த்தை என்பதிலே கண்டிப்பாக அறிந்திருப்பார்கள். யார் ஷாஹின் பாக்கை உருவாக்க முயற்சிக்கிறார்களோ அவர்கள் ஜாலியன் வாலாபாக்கை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்கிற ஒரு கருத்து ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அவர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அநேகமாக அதற்கு பின்னணியில் தான் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட வன்முறையை போன்று, கலவரத்தை போன்று தெரிகிறது. இது ஒரு திட்டமிட்ட சதி என்பதாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே சமயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய சமூகத்திற்கு மத்தியிலே கடந்த வாரத்திலே நமக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்பதை பற்றி சொன்னோம். நமக்கு மத்தியில் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் நமக்கு மத்தியிலும் நிலையான நிரந்தரமான ஒற்றுமையை, சமய நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது நமக்கு நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கற்றுத்தரக்கூடிய பாடம். அநியாயத்தை எதிர்த்து எல்லோரும் குரல் கொடுக்கலாம், அதற்கு மதம் கிடையாது. அநியாயத்தை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு.
அதற்கு மதம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு சென்றார்கள். மக்காவிலே இஸ்லாத்தை எடுத்துச் சொல்ல முடியவில்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்கிறார்கள் என்பதற்காக அங்காவது எடுத்துச் சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் தாயிஃபிலே கடுமையான எதிர்ப்பை சந்திக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுடைய உடலில் இருந்து இரத்தம் வடிகிற அளவுக்கு எதிர்ப்பை சந்தித்தார்கள். வேறு வழியின்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடமிருந்து நிராசையான நிலையிலே இருந்தாலும் இவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் உள்ளவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற ஒரு ஆறுதலோடு வெளியேறுகிறார்கள் தாயிஃபை விட்டும். மீண்டும் எங்கு செல்ல வேண்டும்? மக்காவுக்கு செல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வருவதற்கு முன்பாக மக்காவிலே இந்த செய்தி பரவிவிட்டது. இப்படியாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு சென்றிருக்கிறார், அவர் ஒரு பெரிய நெருக்கடியை அங்கே சந்தித்திருக்கிறார், கடும் எதிர்ப்பை சந்தித்திருக்கிறார் என்கிற செய்தி மக்காவிலே பரவிவிட்டது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக மக்காவுக்குள்ள நுழைய முடியாது, சாதாரணமாக மக்காவுக்குள்ளே செல்ல முடியாது. கூடியிருந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படி நீங்கள் உள்ளே நுழைய போகிறீர்கள்? இந்த மக்கள் எப்படி உங்களை உள்ளே அனுமதிப்பார்கள்? அதற்கான எல்லா அல்லாவின் மீது இருக்கக்கூடிய எல்லா முழுமையான தவக்குள் இருப்பதுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தத்பீர் செய்தார்கள், ஒரு திட்டத்தை தீட்டுகிறார்கள். உடனடியாக மக்காவுக்குள்ளே நுழையவில்லை, மக்காவுக்குள்ளே உடனடியாக நுழையவில்லை. வெளியே இருந்து கொண்டு மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷி தலைவர்களுக்கு செய்தி அனுப்புகிறார்கள். இதனால் நான் மக்காவுக்குள்ளே வரவேண்டி இருக்கிறது, எனக்கு நீங்கள் பாதுகாப்பு தர முடியுமா என்று. அவர்கள் முஸ்லிம்கள் இல்லை, குறைஷி காபிர்கள். சுஹைல் இப்னு அம்ரு அதுவரையிலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. சுஹைல் இப்னு அம்ருக்கு செய்தி அனுப்புகிறார்கள், எனக்கு பாதுகாவல் கொடுங்கள் என்று. சுஹைல் இப்னு அம்ரு உங்களுக்கு பாதுகாப்பு தர முடியாது. இப்படி சில பேரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி தேடுகிறார்கள். அவர்கள் குறைஷிகளுடைய தலைவர்கள், முஸ்லிம்கள் இல்லை, காபிர்கள் தான். ஆனாலும் அவர்களிடத்திலே உதவி தேடினார்கள். சிலர் மறுக்கிறார்கள். கடைசியாக முத்இம் பின் அதி இடத்திலே கேட்கிறார்கள், நான் மக்காவுக்குள்ளே நுழைவதற்கு எனக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று. நான் பாதுகாப்பு கொடுக்க தயார் என்றார்கள். முத்இம் பின் அதி தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார், நீங்கள் ஆயுதங்களை தரித்துக் கொண்டு காபத்துல்லாவுக்கு செல்லுங்கள் என்று. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் பாதுகாவல் கொடுத்திருக்கிறேன், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை தான், ஆனாலும் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்கள். கேட்டார்கள் குறைஷிகள், நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்களா அல்லது அவருக்கு பாதுகாப்பு மட்டும் கொடுத்திருக்கீங்களா? நான் முஸ்லீம் ஆகல, அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன்னு சொன்னாங்க. யாரும் எதுவும் செய்யல. முத்இம் பின் அதியுடைய குடும்பத்தாருடைய பாதுகாப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள்ளே போனார்கள். யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த சீரத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வரலாற்று துணுக்கிலிருந்து நாம் பாடம் படிக்க வேண்டும்.
முஸ்லிம் அல்லாதவர்கள் நம்முடைய எதிரிகள் அல்ல, நமக்கு அவர்கள் எதிரிகள் கிடையாது. அவர்களோடு நாம் இணக்கத்தை உருவாக்க வேண்டும். நம்முடைய சூழலில் நமக்கு ஏற்படக்கூடிய சிக்கலில் பிரச்சனையில் நாம் அநீதி இழைக்கப்படும் பொழுது அதிலிருந்து வெளியேறி வருவதற்கு நாம் நடுநிலைவாதிகளை அவர்களையும் உதவிக்கு அழைப்பதில் தவறில்லை என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். மதீனாவுக்கு செல்லும் பொழுதும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த எல்லா மதத்தவர்களிடத்திலும் குறிப்பாக யூதர்களிடத்திலும் உடன்படிக்கை செய்தார்கள். எனவே மதம் ஒரு பிரச்சனை அல்ல, மத ரீதியான பிரச்சனை கிடையாது. ஆனால் நாட்டிலே இன்று மத ரீதியான பிரச்சனையாக ஆக்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தி தேவையில்லாத கலவரத்தை உருவாக்குவதற்கான நிறைய திட்டங்கள் அவர்களிடத்தில் இருப்பதினால்தான் சஞ்சய் நிருப்பம் போன்றவர்கள் இப்படி பேசுகிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை ஜாலியன் வாலாபாக்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று சொல்கிறார் என்று சொன்னால் ஜாலியன் வாலாபாக்குடைய வரலாறு சரித்திரம் சாதாரணமானதல்ல. அந்த படுகொலை ஏன் நடந்தது? அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் மிக முக்கியமான ஒரு காரணம் இந்து முஸ்லிமுடைய ஒற்றுமைதான் அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடப்பதற்கான காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ஜாலியன் வாலாபாக்குடைய படுகொலை நடக்கிறது. எதற்காக இந்த இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிகழ்வு எதிர் நடந்து முடிந்தது? பிரிட்டிஷார்கள் ஆங்கிலேயர்கள் இஸ்லாத்தை ஆண்டு கொண்டிருந்த பொழுது அந்த மைதானத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தி ஆயிரக்கணக்கான நபர்களை கொன்று குவித்தார்கள் ஜாலியன் வாலாபாக் மைதானம். அதனுடைய பின்னணி என்ன? ஒரே ஒரு பின்னணி தான், இந்து முஸ்லிம் ஒற்றுமை. இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஆங்கிலேயனுக்கு அது பிடிக்கவில்லை. அவனுடைய திட்டமே அதுதான், மக்களுக்கு மத்தியில் பிரிவினை உண்டாக்க வேண்டும், நான் ஆட்சி செய்ய வேண்டும். இதே திட்டத்தில் தான் இன்று பாசிச சக்திகளும் இருக்கிறது. மக்களுக்கு மத்தியில் பிரிவினை உண்டாக்க வேண்டும், முஸ்லிம்களையும் இந்துக்களையும் ஒன்று சேர விடக்கூடாது, வேறு வேறாக பிரிக்க வேண்டும், மதத்தின் பெயரால் பிரிவினையை உண்டாக்க வேண்டும். அதே திட்டத்தில் தான் செல்கிறார்கள். ஜாலியன் வாலாபாக் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக பதிமூன்றாம் தேதி நடக்கிறது. பதினொன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பிரிகேடியர் ஜெனரல் டயர் அவர்தான் முன்னின்று நடத்தியவர் அந்த படுகொலையை. அவர் ஜலந்தரிலிருந்து அமிர்தசரஸ் செல்கிறார். அமிர்தசரஸில் தான் ஜாலியன் வாலாபாக் மைதானம் இருக்கிறது. அவர் தன்னுடைய மகனிடத்திலே சொல்கிறார், இப்பொழுது முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒற்றுமையாகிக் கொண்டிருக்கிறார்கள், ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று தன்னுடைய வீட்டிலே சொல்லிவிட்டுத்தான் கிளம்புகிறார். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், இது ஒரு திட்டமிட்ட சதி. ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்பது ஒரு திட்டமிட்ட சதி. பதினொன்றாம் பதிமூன்றாம் தேதி சம்பவம் நடக்கிறது. பதினொன்றாம் தேதி அவர் வீட்டில் இந்த செய்தியை சொல்லுகிறார், நான் அமிர்தசரஸ் செல்கிறேன், அங்கே ஏதோ ஒன்று நடக்கத்தான் போகிறது, இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை.
அவர் வந்து சொன்னார், அமிர்தசரஸ் வந்த பிறகு அங்கிருந்து அதிகாரிடத்திலே சொன்னார், எப்படி இருக்கிறது? வெளிப்படையாக பார்த்தால் அமைதியாக தெரிகிறது, ஆனால் இங்கு எழுப்பப்படக்கூடிய முழக்கம் இந்து முஸ்லிம் எக்தா ஜிந்தாபாத், இந்து முஸ்லிம் ஒற்றுமை வாழ்க என்கிற முழக்கம்தான் இங்கே எல்லா நகரிலும் இருக்கிறது. இது அவர் அவர்களுக்கு ஒரு பெரிய பயத்தை உருவாக்கியது. பிரிட்டிஷ்காரர்களுக்கு பிரிட்டிஷ்காரர்களுக்கு பெரிய பயத்தை உருவாக்கியது. இங்கு இருக்கக்கூடிய ஆங்கிலேயனுக்கு மட்டுமல்ல, லண்டனில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களும் அவர்கள் தங்களுடைய நாடாளுமன்றத்தில் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். அந்த அறிக்கையில என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதே ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ஜாலியன் வாலாபாக் நடக்கிறது என்று சொன்னால், ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி நாட்டிலே ராம நவமி கொண்டாட்டம் நடந்தது. லண்டனில் நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். அந்த அறிக்கையில என்ன சொல்கிறார்கள்? ஒன்பதாம் தேதி ராமநவமி கொண்டாட்டங்கள் நடந்தது இந்தியாவிலே. நாம் அந்த ஊர்வலத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் நம்மால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஊர்வலத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ராமநவமி கொண்டாட்டத்திலே ஊர்வலத்திலே இந்துக்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்களும் பெருவாரியாக கலந்து கொண்டார்கள். முஸ்லிம்களும் இந்துக்களும் கைகோர்த்து நிற்கிறார்கள். அவர் சொல் ரிப்போர்ட்டிலே சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்று இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அன்று முஸ்லிம்கள் எப்ப முஸ்லிம்களும் இந்துக்களும் எப்படி இருந்தார்கள், இன்று நாட்டினுடைய சூழல் எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது பாருங்கள். முஸ்லிம்களுக்கு வாடகைக்கு கூட வீடு கிடைப்பதில்லை பல இடங்களில். எப்படியான ஒரு விஷ சிந்தனையை மனதிலே புகுத்தப்பட்டிருக்கிறது. கிராமம் கிராமமாக அண்டர் கிரவுண்டிலே ஒரு பெரிய சூழ்ச்சி செய்யப்படுகிறது முஸ்லிம்களின் மீது வெறுப்புணர்வை உருவாக்குவதற்காக. இது பிரிட்டிஷ்காரன் செய்த வேலை. அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டவர்கள் இப்போ அவர்கள் ஆட்சி செய்பவர்கள், அவர்களுடைய ஷூவை துடைத்து விட்டவர்கள், அவர்களுக்கு அடிமைகளாக இருந்தவர்கள் அதே திட்டத்தை பின்பற்றுகிறார்கள் மக்களுக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்துவதற்காக. அவன் லண்டனிலே பாராளுமன்றத்திலே நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய அறிக்கை ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ராமநவமி நடக்கிறது, அதிலே முஸ்லிம்களும் கலந்து கொள்கிறார்கள், முஸ்லிம்களும் இந்துக்களும் கைகோர்த்துக் கொள்கிறார்கள், முஸ்லிம்கள் கொடுக்கக்கூடிய தண்ணீரை வாங்கி இந்துக்கள் குடிக்கிறார்கள். இதுவெல்லாம் அறிக்கையிலே சொல்ல வேண்டிய தேவைதான் என்ன? இந்துக்கள் முஸ்லிம்கள் கொடுக்கக்கூடிய தண்ணீரை வாங்கி இந்துக்கள் கொடுக்கிறார்கள். அங்கு குடிக்கும் பொழுது அந்த சமயத்திலே ராம நபி நவமி என்று சொன்னால் கடவுளுடைய முழக்கம்தான் எழ வேண்டும், இந்து கடவுளுடைய முழக்கம் எழ வேண்டும். ஆனால் அந்த ஊர்வலத்திலே இந்து கடவுளுடைய முழக்கங்கள் இல்லை. அதற்கு மாற்றமாக ஒரே ஒரு முழக்கம், இந்து முஸ்லிம் எக்தா ஜிந்தாபாத், இந்து முஸ்லிம் ஒற்றுமை வாழ்க. ஆங்கிலேயனுக்கு எதிராக எப்படி இருந்தார்கள் இந்த நாட்டு மக்கள்? அந்த சமுதாயம் என்று எங்க போச்சு? யார் அதை கெடுத்து குட்டிச்சோறாக்கி விட்டோம்? நாம நம்மிடத்திலிருந்து என்ன தவறுகள் நடந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நமக்கு முன்மாதிரி இருக்கிறது. அநியாயம் நடக்கும் பொழுது மதத்தை வைத்தல்ல, எல்லா மக்களோடும் சுமூகமாக நடந்து கொண்டு எல்லோரையும் சேர்த்து கைகோர்த்து கொண்டு எல்லா மக்களுக்கும் மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துவது நமக்கு சீரத்து நபி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம்.
அவன் நாடாளுமன்றத்தில் வாசிக்கிறான் இந்த அறிக்கையை. அதோடு முடித்துக் கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியிலே ஒற்றுமை ஏற்பட்டு விட்டது. ஒன்பதாம் தேதி நடக்கிறது. பதினொன்றாம் தேதி டயர் சொல்லக்கூடிய வார்த்தை அமிர்தசரஸ் வருகிறார்கள். பதிமூன்றாம் தேதி ஜாலியன் வாலாபாக் மைதானத்திலே ஒரு பெரிய கூட்டம், கண்டன கூட்டம் நடைபெறுகிறது. கண்டன கூட்டம், அதோடு மதம், சீக்கிய மதம் சம்பந்தப்பட்ட கூட்டம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த மைதானத்தில் நடக்கக்கூடிய அந்த கண்டன கூட்டம் ஆங்கிலேயனுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம். ஆயிரக்கணக்கான மக்கள், குழந்தைகள் கூடியிருக்கிறார்கள். எதற்காக கூடியிருக்கிறார்கள்? அங்கு சொல்லப்பட்ட ஒரு காரணம், இரண்டு பேர் கைது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்தியாவை சார்ந்தவர்கள். அந்த இரண்டு பேர் யார் என்று சொன்னால், அந்த இரண்டு பேரும் தான் இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக பெரிய முயற்சி எடுத்தவர்கள். அதிலே ஒருவர் முஸ்லிம், ஒருவர் இந்து. ஒருவர் முஸ்லிம் டாக்டர் சைஃபுத்தீன் கிச்லு, இன்னொரு நபர் ஹிந்து டாக்டர் சத்யபால். இந்த இரண்டு நபர்களும் முஸ்லிம் இந்துக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை ஏற்படுத்தியதற்காக வேண்டி இரண்டு பேரையும் ஆங்கிலேய பிரிட்டிஷ் அரசு கைது செய்திருந்தது. அதை கண்டித்து ஜாலியன் வாலாபாக் மைதானத்திலே ஒரு பெரும் போராட்டம் நடக்கிறது. டயர் உள்ளே நுழைகிறார், பெரும் படையோடு துப்பாக்கி ஏந்தி நுழைகிறார்கள், சுட்டு தள்ளினார்கள். ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் அதிகமான பேர் கொல்லப்பட்டார்கள், ஆயிரத்துக்கும் அதிகமான பேர் படு படுகாயம் அடைந்தார்கள். ஆனால் இது பிரிட்டிஷ் அரசு இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வெறும் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் தான் கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னது. அதுவும் கூட பெரிய எண்ணிக்கை தான். ஆயிரக்கணக்கான பேர் இன்று வரையிலும் நம்முடைய பாடப்புத்தகத்திலே ஜாலியன் வாலாபாக் படுகொலை சரித்திரத்தை படித்து வருகிறோம். ஆனால் அதனுடைய பின்னணியிலே பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்து முஸ்லிம் ஒற்றுமைதான் அதற்கான காரணம் என்பதை சொல்வது மிக குறைவாகத்தான் இருக்கும். பரவலாக எல்லோருக்கும் இது தெரியாது. ஆனால் வரலாறு இது, சரித்திரம் இது. இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலான ஒற்றுமை ஒரு பெரிய படுகொலையை தூண்டிவிட்டு இருக்கிறது ஆங்கிலேயனை. அந்த வார்த்தையைத்தான் சஞ்சய் நிருபம் சொல்லி இருக்கிறார். ஷாஹின் பாக்கை உருவாக்க நீங்கள் முடிவு செய்தால், முயற்சித்தால் ஜாலியன் வாலாபாக்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று. இது ஒரு விஷம் தோய்ந்த வார்த்தை. இதில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கால சூழல். முக்கியமாக நமக்கு மத்தியிலே பரஸ்பரம் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும், ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், லா யன்ஹாகுமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலுக்கும் ஃபித்தீன் வலம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ருஹும். உங்களோடு யுத்தம் செய்யவில்லையே, உங்களை வீட்டை விட்டும் வெளியேற்றவில்லையே, அப்படிப்பட்ட முஸ்லிம் அல்லாதவர்களோடு நீங்கள் நல்ல விதத்தில் நடந்து கொள்வதை மார்க்கம் உங்களை தடுக்காது.
அவர்கள் நண்பர்கள், அவர்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள், நீதமாக நடந்து கொள்ளுங்கள். முஸ்லிம் இல்லை என்பதற்காக நம்முடைய எதிரிகள் அல்ல, எல்லோரோடும் பரஸ்பரம் நட்புறவோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நட்புறவோடு நம்முடைய வைபவங்களுக்கு, நம்முடைய நிகழ்ச்சிகளுக்கு அவர்களை அழைக்க வேண்டும். அந்த சமூகத்தோடு நாம் இரண்டர கலக்க வேண்டும். இதன் மூலமாக நம்முடைய தாவத்தும் அவர்களுக்கு போய் சேரும். நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, நம்முடைய நல்ல அகலாக்கின் மூலமாக, அவர்களுக்கு நாம் செய்கிற உதவியின் மூலமாக இஸ்லாத்தினுடைய நல்ல பண்பாடு அவர்களுக்கு தெரியும். இஸ்லாத்தை பற்றி விளங்கக்கூடிய சூழலும் உருவாகும். மஸ்ஜிதிலே பல இடங்களில் நாம் அவர்களுக்கான வருகையை உருவாக்கி நாம் இரண்டு சமுதாயத்தினர்களும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எப்படி ஒற்றுமையாக இருந்தோம், இன்று அது எப்படி குலைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்த வேண்டும். ஒரு ஒற்றுமையான நிலையை உருவாக்கும் பொழுதுதான் இந்த நாட்டிலே ஜனநாயகம் தலைக்கும். இல்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தை கூட கேள்வி கேட்கக்கூடியவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக இல்லை என்றால் நீர்ம நீதிமன்றத்தையே எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் ஆட்சியில் இருப்பவர்கள் தைரியப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஜனநாயகமா அல்லது சர்வாதிகாரமா என்று தெரியவில்லை. சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சட்டத்தின் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று சில அம்சங்களுக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இது முஸ்லிம்களுக்கான முழுமையான வெற்றி இல்லை, வெற்றி என்று சொல்லாவிட்டாலும் இது ஆளும் அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய அடி என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுடைய திட்டம் தவறானது என்பதைத்தான் இது உறுதிப்படுத்துகிறது. நீதிமன்றம் சரியான கேள்வியை கேட்டது. வக்ஃபு போர்டிலே நீங்கள் முஸ்லீம் அல்லாதவர்களை வைப்பீர்கள் என்று சொன்னால் மற்ற இந்து மதத்தினுடைய போர்டிலே முஸ்லிம்களை வைப்பீர்களா என்று கேட்டது. சரியான கேள்வியை கேட்டது. அதற்கு ஒரு பதிலும் இல்லை. அது அதனால் சொன்னது இனிமேல் இந்த ஆள் நியமனம் என்பதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று. சில அம்சங்களுக்கு கோர்ட்டு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஆனால் தீர்ப்பு என்ன வரும் என்று தெரியாது, அது இறுதியில் தான் தெரியும். ஆனால் இது ஒரு வகையிலே ஆளும் அரசுக்கு ஒரு பெரிய அடி என்று சொல்ல வேண்டும். இந்த முஸ்லிம் உம்மத் நாடு முழுவதும் அவர்களுடைய துவாக்களின் மூலமாக, அவர்களுடைய முயற்சியின் மூலமாக, அவர்களுடைய போராட்டத்தின் மூலமாக கிடைத்த வெற்றி என்றும் கூட சொல்லலாம். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயங்கள், வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி எந்த வக்ஃபு சொத்தையும் வீணாக்கக்கூடாது. பாராமுகமாக அப்படியே கிடந்தால் அது அபகரிக்கப்படலாம். எத்தனையோ சொத்துக்கள் இன்னைக்கு அப்படியே கிடக்கு, குப்பை மேடுகளாக, சாக்கடை களங்களாக கிடக்கிறது. அப்படிப்பட்ட நிலையை மாற்ற வேண்டும். இரண்டாவது, வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்ய வேண்டும், ரெஜிஸ்டர் பதிவு செய்ய வேண்டும். சொசைட்டி அல்லது ட்ரஸ்ட், அது வழக்கறிஞர்கள் மூலமாக, வக்கீல்கள் மூலமாக ஆலோசனை செய்து சொசைட்டியை விட ட்ரஸ்டின் மூலமாக பதிவு செய்வதுதான் நமக்கு சாதகமான சூழல் உருவாகும் என்று சொல்கிறார்கள். இது போன்ற சூழல்களை அனுசரித்து இந்த சட்டம் இருக்கட்டும், ஆனால் நம்முடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யவும் வேண்டும். ஜனநாயக ரீதியான போராட்டத்தை தொடர்ந்து நடத்தவும் வேண்டும். அத்தோடு நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக மற்றவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து காட்டவும் வேண்டும். நம்முடைய குறைகள் நிறைய உண்டு. பல தடவை நாம் இதை அறிவுறுத்தி இருக்கிறோம். நாம் ஒழுங்காக வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்காததன் காரணமாக, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பேணுதல் இன்மையின் காரணமாக பொது சொத்து விஷயத்தில் நடக்கக்கூடிய பலவிதமான அநியாயங்கள், அதே போன்று நம்மிடத்திலே முழுமையான இஸ்லாமிய கோட்பாடுகள் இல்லாததன் காரணமாக பள்ளிவாசல்கள் எத்தனையோ காலியாக கிடக்கிறது. தொழுகைக்காக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் எத்தனையோ காலியாக கிடக்கிறது. வக்ஃபு இடங்கள் தான். ஆனால் பெரும் கூட்டம் மஸ்ஜிதிலே தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுது கடை வீதியிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொழுகைக்கு வருவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது, ஆனாலும் வெளியே இருக்கிறார்கள். ஏன்? இதெல்லாம் இதனால் தான் காரணமாகிறது நம்முடைய சொத்துக்கள் பறிபோவதற்கு. அல்லாஹ் தஆலா பாதுகாத்தருள வேண்டும். நம்முடைய நிலைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் நம்முடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு, நம்முடைய வீட்டை பாதுகாப்பதற்கு எப்படி முயற்சிக்கிறோமோ அதே போன்று அல்லாஹ்வுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையான முறையில் இஸ்லாத்தை ஈமானின் படியான வாழ்க்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையை, அல்லாஹ்வினுடைய விதித்த கடமைகளை முறைவா முறையாக நிறைவேற்றுவதில் நிறைவாக கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.